நம்ம ஐயா யாரு? நமக்கு ஐயா யாரு? நம்ம அப்பா. அப்பா புரியுதா? ஒரு அப்பா விட்ட கேட்கறதுக்கு ஒரு குழந்தை, ஒரு அப்பா விட்ட ஒரு மகனுக்கு இல்ல ஒரு மகளுக்கு கேட்கறதுக்கு ஏதாவது ரெக்கமெண்ட் வேணுமா? இல்ல அப்பாவுக்கு ஏதாவது கைக்கூலி கொடுக்கணுமா? ஏதாவது லஞ்சம் கொடுக்கணுமா? அப்ப நம்ம எப்படி உரிமையோட என்னதான் இருக்கட்டி இந்த ஐயா விட்ட உங்க அப்பா, ஆனா நீங்க பிள்ளையா இருந்து கேட்கணும். புரியுதா? அவர் சொன்ன அந்த பிள்ளையா இருந்துகிட்டு அப்பா, அப்ப அவருக்கு என்ன வேண்டாம்? கைக்கூலி வேண்டாம், காணிக்க வேண்டாம். காவடினா என்ன? காவடினா காவடி தூக்குறது அல்ல. நம்ம இப்ப தலப்பா கட்டிங்க பாருங்க, இதுதான் காவடியற்ற நிலை. காவடிங்கிறது இன்னொரு ஜாதிக்கு இல்லைன்னா இன்னொரு சமுதாயத்திற்கு நம்ம அடிமையாக இருக்கிறது. அடிமையை உடைத்த ஒரு நிலைதான் ஐயா தந்த தலப்பாக. யாருக்கும் அடிமை இல்லை. யாரு? வைகுண்டருடைய பிள்ளை, நாராயணத்தின் பிள்ளை. அப்படிதானா? வைகுண்டருக்கே பதறி வாழ்வதல்லால் உலகத்திற்கு அஞ்சாதீர்கள். அதனால நமக்கு என்ன இல்லை? காணிக்கை இல்லை, காவடி இல்லை, கைக்கூலி இல்லை. இப்படியாக சொல்லி ஒரு நெல் எடுத்துடைக்க நாடு கேட்டுக்கொள்ளும். ஒரு நெல்லுனா ஒரு நொடிக்குள்ள சென்னை அழிந்து விடும். இரு நெல் எடுத்துடைக்க தருமயுகம் மலரும். இப்ப பாருங்க, நம்ம ராத்திரி தூங்குறோம், இரவு தூங்குறோம், காலையில முழிக்கும் பொழுது தர்மயுகத்துல இருப்போம். இதுதான் சத்தியம். நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு தேதியத்துல ஆகஸ்ட் 26, ஆகஸ்ட் 26 தானே? நாளை ஆகஸ்ட் 27 27 ஆகஸ்ட் 27 நம்ம எங்க இருப்போம்னா தர்மயுகத்துல இருப்போம். அது இன்றைக்கு நடக்கலாம், நாளைக்கு தான். ஒரு நெல் எடுத்துடைக்க நாடு தாங்காது, இரு நெல் எடுத்துடைக்க நாடு கேட்டுக்கொள்ளும். அப்படி நம்ம என்ன செய்வோம்? அப்ப நம்ம தர்மயுகத்திற்கு நம்ம என்ன செய்வோம்? ஒரு இரவுக்குள்ளே கலியுகம் முடிந்து தர்மயுகம் மலர இருக்கிறது. அதான் ஒரு நெல் எடுத்துடைக்க நாடு கேட்டுக்கொள்ளும், இரு நெல் எடுத்துடைக்க நாடு தாங்க. இப்படியாக ஐயா சொல்லி மறு நொடியில தர்மயுகம் மலருகிறது. அதனால நம்ம இந்த கலியுகத்தை சதம் என்று நினைக்க கூடாது. அதுபோல மலைகள் உதிர்ந்து விடும். இயற்கையினுடைய அழிவுகள் உலகத்துல ஓங்கி இருக்கும். வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் ஒரு ஆலங்காய் எப்படி மண்ணில விடுகிறதோ அதுபோல சூரியனுடைய வெப்பம் தாங்காம அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உருகி விழும். இப்படி ஐயா சொன்னாங்க. அதுபோல 1008 வழிபாட்டு முறைகள் அங்க என்ன சொல்றாங்க? பூஜை, புனக்காரம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுபோல மண்ணில் ஊர்ந்து திரியும், மண்ணில் ஊர்ந்து திரியும் எந்த உயிரையும் சாமிக்கு பேர்ல என்ன செய்யக்கூடாது? வெளியிடக்கூடாது.
எப்படி சொல்லுங்க? மண்ணில் ஊர்ந்து திரியும் எந்த ஆடையோ மாடையோ எதையோ கடவுளுக்கு பேர்ல பலியிடாதீர்கள். இது மிகப்பெரிய தவறு, பாவம் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. இந்த கிருபானந்த வாரியாரி ஒரு இடத்துல கேட்டாங்க, உங்களுக்கெல்லாம் சுடுகாடு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. அது அந்த பக்கம் இருக்குன்னு சொன்னாங்க. இடுகாடு இந்த பக்கம். ஆடு மாடுகளுக்கு சுடுகாடு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. ஆடு மாடுகள் சுடுகாடு எங்க இருக்கு? அப்ப நம்ம வந்து கோவிலா இல்லை சுடுகாடா? இது நீங்க தீர்மானிக்கணும். 5 சீவாய்களுக்கே பச்சை அரிசி அன்னம், அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு பாருங்க. அதனால நம்மளை முதல் நிலையில இதுல மாத்திக்கணும். முதல் நிலை என்னது? நம்ம அசைவத்திலிருந்து விடுபட்டு சைவ சித்தாந்தத்துக்குள்ள வரணும். அப்பதான் ஐயா நம்மளை தொடுவாங்க. ஐயா நம்மளை தொடணும்னா நம்ம அருள் குழந்தைகளாக மாறணும். அப்படின்னா என்ன செய்யணும்? மண்ணிலே ஊர்ந்து தெரியும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. சரிதானே? இப்படி ஐயா சொல்றாங்க. அதுபோல நாட்டை கெடுத்த நவீன கலி சக்கரம், பணம் பணம் தேவை, ஆனா பேராசைப்படுறாங்க. அது ஒரு அளவுக்கு மேல வந்துட்டுன்னா உங்க நிம்மதி அப்படியே எடுத்துட்டு போயிடும். புரியுதா? எவ்வளவு வந்தாலும் மனம் ஆறாது. அந்த அவ்வளவு பெரிய அந்த வர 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 அந்த பேராசை வளர்ந்துகிட்டே இருக்கும். அதை என்ன வைக்காதே. அது போல பொய்யரோடு அன்பு பொருந்தி இருக்காது. யார பொய்ன்னு சொல்லலாம்? யார பொய்ன்னு சொல்லலாம்? பொய்யரோட அன்பு பொருந்தி இருக்காதே, மெய்யரோட அன்பு மேவி. நல்லா புரிஞ்சுக்கிட்டு நண்பர்களே, பொய்ங்கிறது என்னது? நம்முடைய உடலும் நம்முடைய மனமும். வேற யாரையும் நம்ம என்ன செய்யண்டாம், பொய்யறனோ மெய்யறனோ தீர்க்காண்டாம். நம்ம உடம்பும் நம்ம மனமும் பொய், ஆனா நம்ம உயிர் மெய் இல்லையா? அப்ப மெய்யரோட அன்புன்னா உங்கள் ஆன்மாவை தேடுங்கள், உங்களை தேடுங்கள். நம்மளை நம்ம தொலைச்சிக்கிட்டு தேடுறோம். நம்ம எங்க உடல் அல்ல, இது பாவத்தினால் ஏற்பட்ட பிறவிகள். அப்ப பாவமற்ற நிலையில உடல் இல்லை, நம்முடைய ஆன்மா உயிர். அது உயிரை தேடி வாழுங்க. உயிர் தான் யாரு? நாம அந்த மெய்யான ஆன்மாவுக்காக வாழ்ங்கள் என்று சொன்னார். அதுபோல மூக்கு சுழி, முச்சுழியும் முத்தி முத்தி அப்படின்னா தியானம் இருக்கிறது பாருங்க, நிமிர்ந்து இருக்கணும். அப்படியே புருவ மத்தியில மனசை வச்சு பரமான பட்டணத்தில் பார்வை கொண்டே நாட்டி சிரமானதை விரித்து சிறை போல் இது எல்லாருக்கும் உள்ளது. இப்போ உங்களுக்கு அது வராட்டாலும் காலங்கள் உங்களுக்கு என்ன வரும்? அப்படியே அமைதியா இருப்போம், பேசாம இருப்போம், சைலன்ஸா இருப்போம். இதுக்கு பேர் தான் பரமான பட்டணத்தில் பார்வை கொண்டே நாட்டி சிரமானது விரித்து சிறை. அதுபோல் ஏற்பது பால் பச்சரிசி.
ஐயா ஏன் பச்சரிசி பால் எடுத்தாங்க? ஒரு பச்சரிசியில ஒரு பச்சை நெல்லுல உமி, மூக்கு, தவிடு இருக்கா இல்லையா? ஒரு நெல்லுல இருக்கா இல்லையா? உமி இருக்கு, தவிடு இருக்கு, மூப்பு இருக்கு. அதுபோல நம்முடைய மனதுல ஆணவம், கன்மம், மாயம் மூன்று மலங்கள் இருக்கு. அப்ப அந்த மனசுல இருக்கிற இந்த அழுக்க மாத்திட்டீங்கன்னா நம்முடைய மனம்தான் பால். புரியுதா? மனம் என்கிற அந்த அன்பான பால்ல தான் ஐயா என்ன சாப்பிடுவாங்க, என்ன செய்வாங்க? அந்த பாலை ஏப்பாங்க. அதுதான் ஐயா பச்சரிசி பால். பொதுவாகவே நீங்க பச்சரிசி அன்னம் சாப்பிட்டீங்கன்னா உங்க கோபம் பொறாமெல்லாம் ஓடி போயிடும். பச்சரிசி அன்னம் தவத்துக்கு உகந்த ஒரு அன்னம். அதுதான் ஐயா சொன்னாங்க. அது போல இப்படி சொன்ன உடனே ஐயா சொல்றாங்க, உன்னை அறியாமல் ஊன் கலியில் உள்ளவன். உன்னை என்ன சொல்ல பாருங்க, உயிர். உன்னைங்கிறது உயிர், ஆன்மா. ஆன்மாவை அறியாதவர்கள் ஊன் கலி, உடலை நான் என்று நினைப்பவர்கள் என்னையும் ஒரு மனிதன் என்று தூற்றுவானே, ஏசுவானே, படிப்பானே அப்படின்னு சொல்ற. யூத்திர நீசன் எல்லாம் சூத்திர விஞ்சி. இதுவரைக்கும் ஐயா வந்து சாஸ்திரம், சாஸ்திரம்னா வெளிப்படையான கதை, ராமாயணம், மகாபாரதம். ஆனா அகில திரட்டி சூத்திர, சூத்திரம் என்ன? கணக்கு பாடம். கணக்கு பாடத்துக்கு என்ன உண்டு? பார்மலா. இப்ப சூத்திர விஞ்சை தொழிலை அறியாமல் சூத்திர நீசெல்லாம் ஒழுங்கு தப்பி மாழ்வானே. அதுபோல் நம்முடைய ஜாதி, நம்முடைய ஜாதின்னா என்ன? இட்டார் பெரியார், இடாதார் இடிகுலத்தோர், பட்டாங்கில் உள்ளபடி. அப்படின்னா யாரு தர்மம் அதிகமாக செய்து வாழுகிறார்களோ அவர்கள்தான் கடவுளுடைய பிள்ளைகள். அவர்கள் நம்மளை காண வந்தால் செம்மை கெட்ட நீசன் சிதற அடிப்பானே. அதுபோல முன் அன்னை பெற்ற, முன் அன்னை பெற்ற யாரு? 7 அம்மாமார்கள் பெற்ற பிள்ளைகள் என்று ஏதுவானே ஏது பெற வேணுமல்லோ. அல்லாமல் முன் அமைத்த பெண், முன் அமைத்த பெண் யாரு? முன் அமைத்த பெண் யாரு? பரதேவதை. அவ என்ன நினைக்கப்படாது? இது பழைய சம்பூர்ணன் நினைக்கப்படாது. யார் வந்திருக்கிறது? யாரு? கடவுள் நாராயணம். அதனால அவளுக்கு நல்ல புத்தி கொடுத்து நல்ல பேரு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறாங்க.